அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களை பார்க்கலாம் வாங்க. மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் சந்திரன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில், சந்திர பகவான் வார இறுதியில் கன்னி வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அதாவது மே மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரைக்கும், சித்திரை இருபத்தொன்று முதல் சித்திரை இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ளடக்கிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் மேன்மையை தருமா இல்லை கஷ்டத்தை கொடுக்கும்? ஆனால் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீச்சமடைந்தாலும் ஆரம்பத்தில் நீச்ச பங்கம் பெறுகிறார். ஏன்னா சந்திரன் அந்த வீட்டில் ஆட்சி பெறுவதால் வார ஆரம்பத்தில் நீச்ச பங்கம் பெறுவதால் மேன்மையான ஒரு காலகட்டம். நினைத்ததை சாதிக்க முடியும். ஐந்து கூடிய சூரியன் உச்சநிலை பெறுகிறார். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம். அதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய காலம். ஒன்பது கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. குடும்பஸ்தானத்தில் குரு இருந்தால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, நல்ல பணவரவு, பொருள்வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். கணவன் மனைவி மற்றும் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அதாவது ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், அனை இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு, வழக்கறிஞர்கள் உள்பட எல்லோருக்கும் சிறப்பான ஒரு நேரம். உங்கள் சொல் வெல்லும், உங்களுக்கு பெருமை கூடும், புகழ் கூடும் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆன போதிலும் அஞ்சு குடையவன் உச்சநிலையில் இருந்த போதிலும் அஞ்சாம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வரலாம். படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, மற்ற சக மாணவர்கள் மூலமாகவோ அல்லது இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ பிரச்சனை வரக்கூடும். அல்லது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில், பூர்வீக சொத்தில் ஏதாவது யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்துவாங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிங்க, தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். மற்றபடி ஏழுக்குடையவன் உச்சநிலை பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் நல்ல நிலையில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களும், அதாவது நடிகர் நடிகர்கள் உள்பட டெக்னீஷியன் உள்பட அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். வேலை வாய்ப்புகள் தேடி வரும் உங்களை. அதே நேரத்தில் உங்களுக்கு இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து நீங்கள் நல்ல சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வேலையில் தொழிலில் ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய காலம். வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை கலைஞர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இந்த ஆர்டிஸ்ட்டு, பெயிண்ட்டு பெயிண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட அற்புதமான காலம், நேரம். சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். அதோடு மட்டுமல்ல, குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் நிரந்தர ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். சாதாரணமாக வந்து ஒரு டெம்பரரி போஸ்டில் இருக்கவங்களுக்கு கூட ஒரு பர்மனெண்ட்டான ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பிடிமானம் இருந்து நல்ல இன்வால்மெண்ட்டோட வேலை பார்த்து சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இருந்த போதிலும் சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் ஏழரை சனி கம்மிட்டாக இருக்குது.
உங்களை பொறுத்தவரையிலையும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி பத்துக்குடையவன் பன்னிரெண்டில் இருப்பதால் நீங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு கடகண்ணி வச்சுருந்தாலோ இல்லை தொழில் பண்ணாலோ தொழிலுக்காகவே அதை மேம்பாடுபடுத்துவதற்கான ஒரு விரிவுபடுத்துவதற்கான செலவினை செய்வீர்கள். அது உங்களுக்கு சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. ராகுக்கு இருக்க பதினோராம் இடம்தான் அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போக விரும்பும் இந்த மேஷராசி அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக இந்த ராகு பகவான் ஒரு நல்லது செய்வார், சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்றபடி கம்ப்யூட்டர் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் இது போன்ற ஸ்பேர் பார்ட்ஸ் க தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் வச்சு நடத்துகிறவங்க, இன்டர்நெட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம், காலம். மற்றபடி நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த வாரம் பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பெறப்போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். குடும்ப நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.